ஒரு படத்தோட மிகப்பெரிய அஸ்திவாரமாக இருக்கிறது அந்த படத்தை தயாரிக்கிற தயாரிப்பாளர்கள் தான். இயக்குனர்கள் கதையையும் நடிகர்கள் நடிப்பையும் நம்பி படம் மக்களிடம் போய் எப்படி சேரும் அப்படின்னு தெரியாத ஒவ்வொரு முறையும் ரிஸ்க் எடுத்து பணத்தை வாரி இறைக்கிறாங்க. அப்படிப்பட்ட தயாரிப்பாளர்களுக்கு சில நேரம் லாபமும் வந்திருக்கு, அதே நேரத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு நஷ்டமும் வந்திருக்கு. அப்படி சில தயாரிப்பாளர்கள் லாபத்தை பார்க்க முடியாம நஷ்டத்தை பார்த்ததால தடம் தெரியாமலே போயிருக்காங்க. அப்படிப்பட்ட சிலரை நாம இப்போ பார்க்கலாம். ஏவிஎம் ஒரு காலத்துல வாய்ப்பு வேணும்னு நினைக்கிற எல்லோரும் போய் நிற்கக்கூடிய ஒரே இடம் ஏவிஎம் ஸ்டுடியோ தான். அந்த அளவுக்கு பல நடிகர்களையும் இயக்குநர்களையும் இந்த ஏவிஎம் நிறுவனம் வளர்த்து விட்டுருக்கு. ஏவிஎம் சரவணன் பழங்கால தயாரிப்பாளர்கள்ல ஒருத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு புகழ்பெற்ற இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் ஏவிஎம் மெய்யப்பனால இது உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட முன்னூறு படங்களுக்கு மேல் தயாரிச்சிருக்கு. ரஜினி, சிவாஜி, கமல் போன்ற பல முக்கியமான நடிகர்களை அறிமுகப்படுத்தி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த நிறுவனம் கடைசியா இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தன்னோட நூற்றி எழுபத்தைந்தாவது படத்தோட மூடிருச்சு. அடுத்து தேவர் பிலிம்ஸ். அந்த காலத்துல எக்கச்சக்கமான படங்களை இந்த நிறுவனம் பண்ணியிருக்கு. முக்கியமா இவங்க விலங்குகளை கொண்ட படங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில எம்ஜிஆரை வச்சு நிறைய படங்களை தயாரிச்சிருக்கிறாங்க. கடைசியா தாய் மீது சத்தியம் என்ற ரஜினியோட படத்தை இவங்களோட பேனர்ல தயாரிச்சாங்க. தேவரோட மறைவுக்கு பின்னாடி அவரோட மருமகன் பல படங்களை தயாரிச்சிருக்காரு. அந்த வகையில ரஜினி, கமல் போன்ற முன்னணி நடிகர்கள் தொடர்ந்து நடிச்சு வந்த நிலையில் கடைசியா ரஜினிக்கு தர்மத்தின் தலைவன் என்ற படத்தை கொடுத்ததோட இந்த நிறுவனம் மூடப்பட்டு விட்டது. கவிதாலயா தயாரிப்பாளர் கே பாலச்சந்தரால ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஐம்பது படங்களுக்கு மேல் தயாரிச்சிருக்காங்க. முக்கியமா தொலைக்காட்சி மூலமா பல சீரியல்களை எடுத்து வெற்றி கண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த நிறுவனம் இறுதியாக அர்ஜுனை வைத்து திருவண்ணாமலை மற்றும் ரஜினி நடிப்பில் வெளிவந்த குசேலன் படங்களை எடுத்து வெற்றி பெறாததால அப்படியே மூடிட்டாங்க.